SIR வந்தால் தமிழ்நாடு இந்தி பேசும் மாநிலமாக மாறிவிடும், எச்சரிக்கும் சீமான். தமிழ்நாட்டில் உள்ள வட மாநிலத்தவருக்கு வாக்குரிமை அளித்தால் அவர்கள் இந்தி என்ற மொழியில் ஒன்றுபட்டு பாஜகவிற்கு வாக்களிப்பார்கள் என்றும், அதனால் தமிழ்நாடு இந்தி பேசும் மாநிலமாக மாறும் என்றும் நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் எச்சரித்துள்ளார். தமிழ்நாட்டில் வேலைக்காக வந்துள்ள வட மாநிலத்தவருக்கு வாக்குரிமை அளிக்கப்பட்டால் தமிழ்நாடு விரைவில் இந்தி பேசும் மாநிலமாக மாறிவிடும் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் எச்சரிக்கை விடுத்துள்ளார். கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டி அளித்த அவர் அப்பொழுது இதுகுறித்து விரிவாக பேசியதாவது: வட மாநிலத்தில் இருந்து ஒன்றரை கோடி பேர் வேலைக்காக தமிழ்நாட்டிற்கு வந்திருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு நீங்கள் வாக்குரிமை கொடுத்து விடுவீர்கள். அப்படி வாக்குரிமை கொடுத்து விட்டால் தமிழ்நாடு இன்னொரு இந்தி பேசும் மாநிலமாக மாறும். இங்கு பல்வேறு தரப்பட்ட மக்களும் இருந்தாலும் வட மாநிலத்தை சேர்ந்தவர்கள் ஹிந்தி என்கிற ஒரே மொழியில் ஒற்றுமையாக நின்று விடுவார்கள். அவர்கள் அனைவரும் பாஜக வாக்காளர்கள். வட மாநிலத்தவர்களை தவிர்க்க முடியாத தொழிலாளியாக இங்கு அமர்த்தி நம்மை இங்கிருந்து விரட்டுவார்கள். அவர்களிடம் என்னுடைய அரசியலும் அதிகாரமும் போய்விட்டது என்றால் நான் இந்த நிலத்தை விட்டு வெளியேற வேண்டிய அகதியாக மாற வேண்டிய சூழல் ஏற்படும். அதற்கு முன்பே நாம் எச்சரித்துக் கொள்ள வேண்டும். வாக்குரிமை குறித்து வலியுறுத்திய அவர், வா இரு வேலை செய், ஆனால் வாக்கை சொந்த ஊரில் போய் செலுத்திவிடு. சிறப்பு வாக்குரிமை என்று அவர்களுக்கு கொடுத்துவிட்டால் நாம் தெருவில் தான் நிற்க வேண்டும் என்றும் சீமான் தனது கவலையை தெரிவித்தார். மேலும் இது போன்ற முக்கிய செய்திகளை உடனுக்குடன் நீங்க தெரிஞ்சுக்கணும்னா நியூஸ் இன்ஃபோ tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனுக்குடன் அப்டேட்ஸ்க்கு பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.